அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ கள்ளக்காதல் பிரித்தல் வித்துவேஷனம் செய்வது எப்படி? வித்துவேஷனம் செய்முறை, வித்துவேஷனம் செய்முறை முறை. இப்போ கள்ளக்காதல் பிரித்தல் அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காரி சித்தி தகடு ரெண்டு தகடுல இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த எந்திர முத வந்து என்னென்னா பந்தனம் போட்டுக்கணும். பந்தனம் போட்டுட்டு ரெண்டு தகடுலையும் கம் கணபதியை துணைன்னு போட்டுக்கணும். இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த மந்திரத்தை எழுதிக்கணும். நமசிவாய, நம சிவாய, நமசிவாய. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நமசிவாய. நல்லா கேட்டுங்க, நமசிவாய. நமசிவாய போட்டுட்டு யாருக்கு யாரை பிரிக்க போறீங்க? ராஜாவுக்கு ராணி பிரிக்க போறீங்க. ராஜாவுக்கு ராணி, இந்த ரிவர்ஸ் எழுதணும். ராஜா ஜா ராணி. ராணி, ராஜா ராணி ரிவர்ஸ் எழுதணும். பிரி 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 நசி மசி பிரி பிரி நசி மசி வித்வேஷ்ணாய வித்து வேஷ்ணாய நாய வித்வேஷ்ணாய. ரெண்டு சக்கரம் பிராண பிரதிஷ்டை பண்ணணும். ரெண்டு சக்கரம் வரைஞ்சு யாரோட பெரிய ரிவேஸ்ல எழுதிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு ஐங்காயம் மை வந்து ஐங்காயம் ஐங்காயம் மை தரணும். மை வந்து ஐங்காயம் அஞ்சு விதமான மல்லிகை பொருளை போட்டு சேர்த்தா ஐங்காயம் மை வந்து ஐங்காயம் மை பயன்படுத்தணும். ஃபுல்லாக பூசணும். பூசிட்டு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, முறம் முதல்ல சக்கரம் வந்து ரெண்டு சக்கரம் ரெண்டு சக்கரம் ரெண்டு சக்கரம் வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு ஐங்காயம் தடவிறீங்க. ஐங்காயம் தட்டு கணவன் மனைவி போட்டோவை வச்சிருங்க. வச்சுட்டு முறத்தில் வந்து ஆண் பா பெண் பா, ஆண் பொம்மை பெண் பொம்மை, பச்சரிசி மாவில் ஆண் பொம்மை பெண் பொம்மை செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க. ஆணு பெண்ணு பொம்மை பச்சரிசி மாவில் செய்கிறீங்க. பச்சரிசி மாவில் ஆண் பொம்மை பெண் பொம்மை செஞ்சுக்கிறீங்க. செஞ்சுட்டு என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஆண் வந்து உங்ககிட்ட வந்து ஆணை வந்து ஆணுக்கிட்ட பெண்ணை பிரிக்கணும்னா அதுக்கான வழிமுறை சொல்கிறேன், புரியுதுங்களா? ராஜா வந்து ராணி பிரிக்கிறதுக்கான வழிமுறை தான் நான் சொல்கிறேன். ஆண் பெண் பாவை ரெண்டு பாவை போட்டுக்கிறீங்க. பாவை போட்டு விளக்கு விளக்கு இலப்பு எண்ணெய் இருக்கலாம், நல்ல எண்ணெய் இருக்கலாம், நெய் எதை வேணாலும் இருக்கலாம். வெற்றிலை பாக்கு, வெற்றிலை பாக்கு 101 ரூபாய் தட்சணை. தட்சணை தட்சணை வந்து 101. தட்சணை வந்து 101 ரூபா வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு வாழை இலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து வித்தியாசம் பூஜை, கள்ளக்காதலை பிரியத்துக்கான பூஜை. முக்கியமாக ஐங்காயம் தொடரணும் அந்த எந்திரத்தில். வாழை இலை, வாழை இலை வச்சுட்டு அவல், பொரி, கடலை, பெண்ணுக்கு தேவையான பொருள், தேவையான பொருள், பெண்ணுக்கு தேவையான பொருளை பொட்டு, வளையல், மணி, லிப்டிக்கு, கண்ணாடி. ஒரு பொண்ணுக்கு என்னென்ன தேவை, பெண்ணுக்கு தேவையான பொருள். ஆணுக்கு தேவையான பொருள் சுருட்டு, சாராயம், துண்டு, இதெல்லாம் ஆணுக்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையும் படையில வச்சிருக்கேன். ஃபுல்லாக படையில வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, காதோலை கடுகுமணி. இங்கே வந்து காதோலை கடுகுமணி, காதோலை காதோலை கடுகுமணி, கடுகு மணி வச்சிருங்க. ஒரே ஒரு காதோலை கடுகு மணி மட்டும் வச்சிடணும். வச்சுட்டு அவள் பொறி கடலை தூரத்துக்கு காட்டுறீங்க. பொறி பொறி எடுத்துக்கிறீங்க. மூணு மூணு பொறி எடுக்கிறீங்க, பொரியை போடுறீங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நமசிவாய, ராஜாவுக்கு ராணி பிரி பிரி நசி மசி வித்வேஷ்ணாய. இந்த மந்திரத்தை 108 உரு நல்லா வச்சு 108 உரு கொடுக்குறீங்க. மூணு மூணு பொரியா போட்டு 108 உரு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, பலி என்னன்னு கேட்டீங்கன்னா, பலி பலி வந்து கோழி, முதல்ல கோழியை பலி கொடுங்க. மாற்றி கொடுக்கணும். பூசணி பூசணி. ரெண்டாவது வந்து பூசணி எலுமிச்சம்பழம். சரி, ஒன்று முட்டை 11. இது எல்லாத்தையும் சுற்றி சுற்றி மந்திரம் சொல்லி சொல்லி பலி கொடுக்கணும். உடச்சி உடச்சி முட்டையெல்லாம் உடச்சி தான் பலி கொடுக்கணும். முட்டை வந்து உடைக்காம கூடாது, உடைக்காம இருக்கக்கூடாது, உடைச்ச பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சக்கரம் வந்து என்ன சொன்னேன், இந்த இருக்கிற சக்கரத்துல வந்து ஆணுக்கு ஒரு சக்கரம், பெண்ணுக்கு ஒரு சக்கரம், பெண் போட்டோ ஆண் போட்டோ வச்சுட்டு இதெல்லாம் பூஜை பண்ணிடுறீங்களா? பூஜை பண்ணிட்டு சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு போறீங்க. இதை ஃபுல்லாக நல்லா காதில் வாங்கிக்கணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த சக்கரம் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துன்னு போயிட்டு ஒரு சக்கரம் ரெண்டு பாவை இது எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு சுடுகாட்டில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழம் கனி பலி கொடுத்துட்டு மேலே ஒரு 3 முட்டையை மந்திரம் சொல்லி 3 முட்டையை உடச்சி விட்டு வந்துடணும். உடச்சி விட்டுட்டு வந்துட்டு அதேமாரி இன்னொரு சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, 2 சக்கரம் போட சொல்லிக்கிறேன். இன்னொரு சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்னொரு சக்கரத்தை எடுத்து போயிட்டு ஐநாரப்பன் கையில், ஐநாரப்பன் முனீஸ்வரன் காத்தவராயன் கருப்புசாமி எந்த காவல் தெய்வம் கையில் ஏதாவது ஒரு கையில் கட்டி விட்டுட்டு வந்துடணும். கட்டி விட்டுட்டு அவுள் பொறி கடலை சுருட்டு சாராயம் அங்கே வாங்கி படைச்சிட்டு அங்கே ஒரு 101 ரூபா படி கட்டிட்டு நீங்கள் முறையிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா எப்படியாப்பட்ட கள்ளக்காதலும் சரி, ஈடு மருந்தே கொடுத்து வசியம் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த கள்ளக்காதல் வந்து சுமார் 11 நாள், 11 நாளில் அந்த கள்ளக்காதல் வந்து பிரிஞ்சிடும். நல்லா காதல் வாங்கிக்கிங்க. ரெண்டு சக்கரம், ரெண்டு காரிய சித்தம் பண்ண போறீங்க. பிராண பிரதிஷ்டை பண்ண இந்த சக்கரத்தை வரி போறீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ண போறீங்க. பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு பச்சரிசி மாவில் முறத்தில் ரெண்டு ஆண் பா பெண் பா செய்ய போறீங்க. காதில் கருமணி வைக்க போறீங்க. ஆண் மேலே ஒரு சக்கரம், பெண் மேலே ஒரு சக்கரம் வைக்க போறீங்க. ரெண்டு பேர் போட்டோ வைக்க போறீங்க, விளக்கு ஏற்ற போறீங்க, வெற்றிலை பாக்கு வைக்க போறீங்க. 101 ரூபா தரிசனம் வைக்கணும். அவள் பொறி கடலை பெண்ணுக்கு அவள் பொண்ணுக்கு தேவையானது ரிப்பனு ஆயில் என்னென்ன தேவையோ ஒரு பொண்ணுக்கு, ஆணுக்கு என்னென்ன சுருட்டு சாராயம் அதெல்லாம் அங்கே வச்சிருங்க. வச்சுட்டு 3 3 பொரியை போட்டு 108 உரு கொடுக்க போறீங்க. 108 உரு கொடுத்துட்டு கோழி பலி ஒன்று, பூசணிக்காய் பலி ஒன்று, எலுமிச்சை பழம் பலி ஒன்று, முட்டை பலி சுற்றி சுற்றி முட்டை 11 முட்டை உடச்சிட்டு ஒரு அப்படியே பாவை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து போயிட்டு ஒரு சக்கரத்தோடு சேர்த்து போச்சுட்டு சுடுகாட்டில் எரிஞ்ச பணத்தை வாயில போச்சுட்டு ஒரு கருப்பு வச்சு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி விட்டு வந்துட்டீங்கன்னா பிரிஞ்சிருவாங்க. இன்னொரு சக்கரத்தை எடுத்து போயிட்டு 5000 ரூபாய் கட்டிட்டு 100 ரூபா படி கட்டு அவ்வளோ பொறிக்கடலை சாராயம் வச்சு படைச்சிட்டு முறையிட்டு வந்துட்டீங்கன்னா சுமார் 11 நாளில் கள்ளக்காதல் பிரிஞ்சிரும். கள்ளக்காதல் வந்து பிரிஞ்சிரும், 100% பிரிஞ்சிரும். இதை செய்துங்க, என்ன நினச்சின்னு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.